வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நம்ம அந்த அதர்ம மனோஜ் தம்பி இருக்கார்ல, அவர் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வாங்கியிருக்காராமா. ஆறுகிட்டயோ பணத்தை வாங்கியிருக்கிறாராமா. எதுக்குன்னு கேட்டா, இந்த தாப்பேத்திக்கலா ராமகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார் இல்லைங்க, ஆட பெரியார் கட்சிக்காரரு, அவருக்கு ஏதோ எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளாமா. ஆறு கேட்டாத, அதுக்கு இங்க இருக்கிறவையெல்லாம் சேர்ந்து பங்க்ஷனை வைக்கிறேன்னு பங்க்ஷனை வச்சிருக்கிறாங்கோ. அங்கே வரவங்களுக்கெல்லாம் சோறு போடணும்னு காசு வாங்கிட்டா அப்படி தம்பி. அந்த சேனலை பார்க்குறாங்கல்ல, அவிகிட்டெல்லாம் காசை வாங்கிட்டாராமா. யாதோ திரள் நிதின்னு சொல்லிக்கிறாங்க. இப்படி காசை வாங்கிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடை போட்டு ஃபங்க்ஷனு தாம் தூம்னு நடந்து போச்சு. ஆடா, அந்த ஃபங்க்ஷனில் தான் ராமகிருஷ்ணன் தோழரை பற்றியே படமெல்லாம் போட்டாங்க. அவர் ஏதோ வண்டி வந்துச்சுன்னு போய் உடச்சாராமா. அப்புறம் அந்த ஊரில் ஒருத்தர் இருப்பார் இல்லைங்க, அவர்கிட்டயெல்லாம் போயிட்டு கொள்ளை போட்டோவை எடுத்து வச்சிருக்கிறாரு. அப் அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போட்டோலையும் பின்னாடி ஸ்க்ரீன் இல்லைங்க, அத்தனையும் பொட்டைக்காட்டுக்கு முன்னாடி நின்று தான் போட்டோ பிடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இந்த லைட்டிங்கெல்லாம் செட் பண்ணி ஒரு போட்டோவும் பிடிக்கலிங்க. அப்புறம் அவருங்க துப்பாக்கி இப்படி வச்சுட்டு இப்படி திரும்பி நின்னாலும் சொல்லிங்க, இந்த பாம்பே சர்க்கஸ்காரங்க மாதிரி எல்லாம் சர்க்கஸ் பண்ணலிங்க. அவர் நின்று குறி வச்சு தான் சுடுறாருங்க. குறி வைக்கணும்னா ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு கண்ணில் தான் குறி வைக்கிறாரு, அப்பதான் நல்லா தெரியும். அப்படித்தான் குறி வச்சு சுடுறாருங்க. அப்புறம் அவர் சுடுற மாதிரி தான் ஆக்ஷன் பண்ணியிருக்கிறார். குண்டெல்லாம் அப்படி தேவையில்லாம வேஸ்ட் பண்ணுற ஆளு கிடையாதுங்க அவங்க. சும்மா அரிசி மூட்டையை பார்த்ததும் இந்தா தம்பி சூடுன்னு சொல்லி தொம்மு தொம்மு தொம்முன்னு சுடப்பாக்கி கொடுக்கறதுக்கு அது என்ன பிளாஸ்டிக் குண்டா? அப்புறம் போட்டோ எடுக்கிறாங்க, அங்கே நடக்கிற என்ன பிரச்சனைகள் பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன தேவைகள்னு எல்லாம் பார்த்துட்டு வராங்க. அப்புறம் அவங்ககிட்ட இருந்து அப்புறம் அவங்க கூட எடுத்த நிறைய போட்டோ இவர் கொண்டு வந்திருக்கிறாரு, யாரும் பிடுங்கியெல்லாம் வைக்கலையாமா. அப்புறம் அந்த போட்டோவெல்லாம் இங்கே கொண்டு வந்து தமிழ்நாடு பூரா எக்ஸிபிஷன் மாதிரி எல்லாம் போட்டு அவங்களோட கஷ்டத்தை மக்களுக்கு காமிச்சு மனோஜ் மாதிரி திரள் நிதி எடுத்திருக்கிறாரு. ஆனால் காசெல்லாம் வாங்கி கரெக்டாக யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு அனுப்பி வச்சுட்டு கணக்கெல்லாம் கொடுத்துட்டாங்களாமா. எனக்கு இந்த மனோஜ் தம்பி மேலே சிறு டவுட் இருந்ததுங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா போச்சா, சரி சனிக்கிழமை அவர் வீட்டுக்கு போய் சட்டையை பிடிச்சி கணக்கு என்னாச்சுன்னு கேட்கலான்னு நினச்சேன். நீ வாட்டுக்கு சாப்பாடு காசு கொடு சாப்பாடு காசு கொடுன்னு கேட்டியே, யாருக்கு எதுக்கு கொடுக்கணும்னு நாங்கள் கேட்கணும்ல. ஆட யாருமே கேட்காமலே வீடியோ போட்டாருங்க. பாருங்க, பெரிய யோகிய மாதிரி இன்னார் இன்னாரு இன்னாரு இவ்வளவு கொடுத்தாங்க, இன்னாரு இத்தனை கொடுத்தாங்க. அவையெல்லாம் சிபே பண்ணிடுவாங்க. வாங்கினவர் பேப்பரில் எழுதி வச்சு அந்த பேப்பரில் எழுதி வச்சவர் இவர்கிட்ட கொடுத்து இவர் இன்னைக்கு அது வீடியோவாக போட்டாரு. யாராவது கேட்டாங்களா அவர்கிட்ட? நானே நாளைக்கு போய் கேட்கலாம்னு மனசுக்குள்ள நினைக்கத்தான் செஞ்சேன். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு பையன் அமெரிக்கா வழி ஸ்கூலில் படிக்கிறான். பாவம், ஸ்கூல் ஃபீஸ் அதிகமாக இருக்குமா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமில்ல, அவியலுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கலான்னு தான் நினச்சேன். ஒன்று தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு இவகிட்ட வாங்கினேன், இவர்கிட்ட கொடுத்துட்டேன். ஆட பொழப்புக்கட்டு போய் வீடியோவில் உட்காந்து ஆறு ஆறு கொடுத்தாங்கன்னெல்லாம் படிச்சுட்டுக்கிறார் பாருங்க.
மொடக்குறிச்சி மூவாயிரம் ரூபா, சதீஷ் ஐம்பதாயிரம் ரூபாய், செண்பககனி கோவில்பட்டி ஆயிரம் ரூபாய், ஹரிகரன் தோழர் அறுபது ரூபாய், பாஸ்கரன் மதுரை நூறு ரூபாய், அருள் சென்னை ரெண்டாயிரம் ரூபாய், பிஆர்வி திருச்சி பிச்சாண்டவர் கோயில் ஆயிரம் ரூபாய்.
ம் இவ்வாருங்க எத்தனை பேருன்னு இன்னும் இருக்கிறாங்க. நம்ம முழுசாக போட முடியாதுல்ல. ஆமாம், அவர் வாங்கின கணக்கு நான் எதுக்கு கொடுக்கணும்? அறுபது கொடுத்தாங்க, நூறு, ஆயிரம், ஐநூறு, ஐயாயிரம்னு வாங்கின அத்தனை பேர்த்தோடதும் உட்காந்து ஒரு வீடியோ ஃபுல்லாக உட்காந்து படிச்சிருக்கிறாரு. ஏனுங்க மனோஜ், உங்ககிட்ட யாராவது கேட்டாங்களாக்கு? இந்த திரள் நிதிங்கிறது க்ரௌடு பண்ணிங்க பப்ளிக் கிட்ட இருந்து நாம் வாங்குறது. அப்போ நாம கிட்ட கொடுத்து போட்டாங்கன்னா அவங்க அதை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. ஏன்னா நம்பிக்கையோட தான் கொடுக்குறாங்க. இப்படி நம்மளை கேள்வி கேட்காம கொடுக்குற அந்த மக்களோட நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காக தான் அவையெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம கணக்கு கொடுக்குறோம். இது அவ்வளவு நேர்மை இருக்கு. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் விட்டு போனால் கூட அவியலே கூப்பிட்டு கேட்பாங்க, ஆமாம்மா இது கணக்கில் வந்துச்சு, நம்ம பேசிக்கலாம், அவ்வளோதான். ஐம்பது லட்சம் டார்கெட்டு, ஆனா பன்னெண்டு தான் வந்திருக்கு. மீதி முப்பத்தெட்டு எப்ப வரும்? இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. அந்த பன்னெண்டு லட்சத்தை கொடுத்த லிஸ்டே இன்னும் வரலையே. இது வரைக்கும் திரள் நிதியை திருடி இது திரட்டு இது திரள் நிதியை திரட்டி திருடி திருடி எல்லாம் ஒண்ணுதான். எப்படி போட்டாலும் திரட்டியதும் திருடியதும் மேட்சா தான் போகுது இவளுக்கு மட்டும். சொல்லுங்க திரு சீமான் அவர்களே. ஐயோ, நான் வேற நான் மலையாளிங்கிறத உண்மையை ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்காத மலையாளிகிட்ட போய் நான் என்னன்னு கணக்கு கேட்கறது? சரி, நான் கேட்கறது இல்லை, உனக்காவது அறிவு வேணுமில்ல அப்படின்னு நான் கேட்க முடியாது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திரள் நிதியாக திரட்டிய பணம் இவ்வளவு, திருடிய பணம் இவ்வளவு, இதை வைத்து நான் இது இதெல்லாம் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாள் ஒரு கணக்கு பப்ளிக் போறதுல வந்ததே கிடையாது. அது சரி, அவர் என்ன அதர்ம மனோஜா நியாயமா உட்காந்து வீடியோ ஃபுல்லாக உட்காந்து இத்தனை பேர் கொடுத்தாங்கன்னு படிக்கிறதுக்கு? இது ஏதோ ஒன்று தொண்ணூற்றி நாலு டக்குன்னு உடச்சிடலாம். அது கோடிக்கணக்கு கோடிக்கணக்கில் வருதுல்ல, எத்தனை பேர்த்துக்கு படிக்கிறது? அது என்ன வாங்குறப்ப மட்டும் வாங்குற, திருப்பி கணக்கு சொல்ல முடியாதா அப்படின்னு தம்பிங்க தான் கேட்கணும், நாங்கள் கேட்க முடியாது. தற்கூரிங்களாயிட்டாங்களே, கேட்பாங்களா இல்லையான்னு தெரியல. திரள் நிதினா என்னன்னு ஒரு திருடுறங்க தெரியல. இந்த அதர்ம மனோஜ் போட்டிருக்கிற அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் நானே போட்டுடுறேன். தயவுசெய்து எடுத்து தம்பிங்க எல்லாரும் வரிசையாக செக் பண்ணிக்கோங்க. ஹெட்டிங்கில் போட்ட அமௌண்ட்டும் இவர் சொல்கிற அமௌண்ட்டும் எல்லாம் கனெக்ட் பண்ணி ஈக்குவல் ஆகலைன்னா கிட்டுக்குப்பிடி கேள்வி நீங்கள் மனோஜ் கேட்டு போங்க. He is the answerable. Manoj சொல்லியே ஆகணும். அதுலேருந்து ஒரு ரூபாவை எடுத்து பாதிக்கப்பட்ட நாய்க்கு நான் பிஸ்கெட் வாங்கி போட்டேன்னு கூட அவர் சொல்லிடக்கூடாது, சொல்லவும் மாட்டார். ஏன்னா ஏற்கனவே ஒரு நாய் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அவரோட யூடியூப் சேனலில் வீடியோவை போட்டிருக்காரு. அதனால தான் சொல்கிறேன், அந்த பாதிக்கப்பட்ட நாய்க்கு மருத்துவ செலவாக நான் இதுலேருந்து இவ்வளோ எடுத்துக்கிட்டேன்னு கூட அவர் சொல்லிடக்கூடாது. யாருமே கேட்காம பண்ணுறதுக்கு பேர் தான் நேர்மை. இந்த நேர்மையை பற்றி இந்த எருமைகிட்ட மலையாளின்னு அவர் ஒத்துக்கிட்டா கூட ஒத்துக்கிட்ட நான் சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேட்டுக்காரங்க. இந்த அதில் தெளிவான ஒரு கேள்வி வேற, சிவகங்கை என்ன கேரளாவிலையா போய் நொட்டுது அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறான். கிருஷ்ணகிரி தமிழ்நாட்டில் தான் இருக்குதுன்னு அவர் சொன்னப்ப, யார அவரை சங்கியா இருந்து சொன்னப்ப காட்டு காட்டுன்னு காட்டி விட்டீங்க. அவர் சகத்தோழன் ஆனதுக்கு அப்புறம் ஆமா கிருஷ்ணகிரி அங்கதான் இருக்குது பாருங்க, அங்க இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். கிருஷ்ணகிரி குறுக்கு சந்து, கிருஷ்ணகிரி தெரு, கிருஷ்ணகிரி தாலுகா, கிருஷ்ணகிரி போஸ்ட், கிருஷ்ணகிரி மாவட்டம்னு நீங்க தான் சொல்றீங்க. இந்த சிவகங்கை தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு எனக்கு தெரியாதாப்பா? கோயம்புத்தூர்ல பிறந்த எனக்கு சிவகங்கை இங்கே தான் இருக்குன்னு தெரியாதா? அன்ஃபார்ச்சுனேட்லி எங்கள் அப்பா அம்மா கேரளாவில் ப பிறந்துட்டாங்க, நான் என்ன பண்ணுறது? இந்த மலம்புழா காமராஜர் ஐயா கட்டினார் இல்லைங்க, அது வரையும் கூட போவேணாம், அதுக்கு முன்னாடியே தான் மலம்புழா டேமை கட்டுறப்ப அதுவும் தமிழ்நாடு தான். அதனால தானே நம்ம ஐயா மலம்புழா டேமை கட்டினாரு. இந்த சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். ஆ சொல்ல மறந்துட்டேன், முக்கியமான விஷயம், எல்லா தற்கொலைகளும் தெளிவாக கேட்டுக்கோங்க. முதல்ல உங்கள் பிரதர் கிட்ட போய், அதாவது உங்கள் வகையிலே வரேன், முதல்ல உங்கள் பிரதர் கிட்ட போய், ஏன் பிரதர்னு சொன்னேன்னு கேட்குறீங்களா? நங்களோட பாஷையில் வரனா அது சேட்டன், உங்கள் மொழியில் சொன்னால் அது அண்ணன். சேட்டனானோ அண்ணனானோன்னு கன்ஃபியூஸ் வர்றதுக்கு ப்ரோ சிம்பிளாக இருக்குல்ல. உங்கள் ப்ரோ கிட்ட போய் கேளுங்க இந்த திரள்நிதி கணக்கெல்லாம். இந்த திரள்நிதி கணக்கெல்லாம் அப்புறமா கேட்டுக்கோங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாக கேளுங்க. உங்கள் பேர் என்னன்னு கேளுங்க, அவர் ஒரு பேர் சொல்லுவார். நீங்கள் வச்ச பேரை கேட்கல, உங்களுக்கு வச்ச பேரை கேட்குறேன். திருப்பியும் அதையே தான் சொல்லுவார். ஆப்வியஸ்லி உண்மையை பேச மாட்டார்ல. உங்களுக்கு இந்த பேர் வச்சார்ல, அவர் பேர் என்னன்னு கேளுங்க, அதுக்கும் ஒரு பேர் அவரே சொல்லுவார். ஹலோ ப்ரோ, அவருக்கும் நீங்க வச்ச பேர் கேட்கல, அவருக்கு அவருக்கு முன்னாடி வச்ச பேர் என்னன்னு கேட்குறேன். இதை அடிச்சு கேட்டாலும் சொல்ல மாட்டார், அன்பா கேட்டாலும் சொல்ல மாட்டார். ஆனா கூடையே இருந்த செவ்வாழை சூப்பரா சொல்லியிருக்கான், கேளுங்க. கலஞ்ச் கலஞ்ச் you tell to this brothers.
Seeman வந்து கிறிஸ்துவரா?
கிறிஸ்தவர்.
ஆ?
ம், எப்பவுமே அவர் கிறிஸ்தவர் தான்.
எப்போ? சீமானுடைய குடும்பத்தில் இருக்கவங்களா?
குடும்பத்தில் உள்ளவங்க கிறிஸ்தவர்கள் தான்.
சீமானுடைய தம்பி பேர் என்ன?
ஜேம்ஸ்.
அவரும் கிறிஸ்துவர் இல்லையா?
ஆமா, சரியா தெரியாது எனக்கு.
ஆ, சீமானுடைய அப்பா பேரு? சும்மா சொல்லுங்களேன்.
சும்மா என்ன சொல்றது, ஜெபஸ்டின்னு நினைக்கிறேன்.
அம்மா?
அம்மா அண்ணம்மாள்.
சீமானுடைய குடும்பம் கிறிஸ்துவ குடும்பம் இல்லைங்களா?
ஆமா.
கேட்டிங்களா?
பேருலேயே உண்மை இல்லை, திரள் நிதியவா உண்மையாக கொடுத்துட போறாரு? பன்னெண்டு பதினாறா மாறி இருக்கிறாமா. மனோஜ் இந்த சொத்து பத்திரமெல்லாம் போட்ட வீடியோவை நீங்கள் எப்படி எங்கே அனுப்புனீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோவையும் அமுச்சு வச்சிருங்க. அண்ணே, மனோஜ் வாங்கின காசுக்கு வஞ்சகம் இல்லாமல் கணக்கை கொடுத்துருக்கிறாருனே, நம்மளும் குறைஞ்சபட்சம் நேர்மையாக நடந்துக்க முயற்சி பண்ணலாமுன்னே, முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக கணக்கு கொடுக்க முயற்சி பண்ணலாமுன்னே, பண்ணலாமுன்னே பண்ணலாமுன்னே பண்ணலாமுன்னே. சிவகங்கை சீமையிலே பிறந்த நீ, நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க, அவர் உங்ககிட்ட பேசுவார், நாங்கள்லாம் உங்ககிட்ட பேசுகிறோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.